இருங்க. Hi, welcome to our channel. இன்றைக்கி என்ன ஸ்பெஷல்னா, என்னோடய கசின் சிஸ்டர் அவங்களோட மேரேஜ் இன்விடேஷன் வந்து கொடுத்துருக்காங்க.
எப்போ மேரேஜ்னா 4ஆம் தேதி கல்யாணத்துக்கு 1ஆம் தேதி தான் இன்விடேஷன் வீட்டுக்கு வந்திருக்கு.
4ஆம் தேதி. 1.5 மாதத்துக்கு முன்னாடியே தெரியும்ல.
1.5 மாதத்துக்கு முன்னாடியே இருந்தாலும் எப்போ இன்விடேஷன் கொடுக்குறாங்களோ அப்போ தான் நம்ம போக முடியும்.
இன்விடேஷன்
இன்விடேஷன் இல்லாமல் அதுக்கு சாரியும் வந்திருக்கு.
என்ன கலர்னு பார்ப்போமா?
வா நான் காமிக்கிறேன். நானும் இன்னும் ஓப்பன் பண்ணல. எங்கள் ஊரில் வரதட்சணை இல்லைன்னு சொல்லியிருந்தேன்ல, இருந்தாலும் உங்களுக்கு டவுட் வந்திருக்கும், இது எல்லாருக்கும் ஒரே மாதிரியா இல்லை ஜாபில் இருக்கிறவங்க கவர்மெண்ட் ஜாப் ப்ரைவேட் ஜாப் அந்த மாதிரி ஏதாவது எந்த ஜாபில் இருந்தாலும் நோ
வரதட்சணை.
அதுக்கு எங்கள் மாப்பிள்ளை வந்து அக்ரியில் ஒர்க் பண்ணுறாரு,
ஆ
கவர்மெண்ட் ஜாப், புரியுதா?
ஓ
கவர்மெண்ட் ஜாபில் இருந்தாலும் மாப்பிள்ளைக்கு நாங்கள் வரதட்சணை கொடுக்க மாட்டோம். அது சரி, ஏன்னா சேரீ இருக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதோட இந்த வாரத்துக்கே எனக்கு மொத்தம் 3 இன்விடேஷன். இது பார்த்தீங்கன்னா இது ஏதோ இவங்களும் சொந்தக்காரங்க, அதனால் ஒரு சேரீ ஒன்று கொடுத்துருக்காங்க. இந்த சாரியா பெட்ஷீட்டா எதுவுமே கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு. இங்கே பாருங்க புஜி, இதில் நான் உனக்கு பாவாடை தைச்சி தரட்டுமா இல்லை ஒரு சாரியே கட்டினா எப்படி இருக்கும்னு தெரியல.
ஆ நீங்கள் என்ன வேணா பண்ணுங்க.
பாரு எப்படி இருக்கு பாரு, அப்படியே எப்படி தொட்டு பாரு, மொட மொட மொடன்னு, அதாவது ரிப்பன் மாதிரி இருக்கு. நல்லா இல்லை மெட்டீரியல். ஆனால் எனக்கு கொடுத்தது வேற, எனக்கு கொடுத்தது வேற சேரீ.
இது சித்தியோட சாரி.
ஆமாம், என் தங்கச்சிக்கு வந்து அந்த சேரீ, இந்த சேரீ பிடிக்கலன்னு சொல்லிட்டு என்னோட சேரீ மாற்றிக்கிட்டான். இது இன்னொரு மேரேஜ்.
அப்படியே வள வள கொலகலான்னு போகுது.
பார்த்தீங்கன்னா இது தூரத்து சொந்தம், அதனால இந்த மாதிரி சேரீ இருக்கு.
நெருங்கிய சொந்தம் உங்கள் அக்கா
இதுக்கு
டேடிக்கு.
ஒரு வேஷ்டி சட்டை முதல்ல நல்லா இருக்கும்.
ம்
பஞ்சு மிட்டாய் கலரு, பஞ்சு மிட்டாய் இந்த கலர்ல இல்லைல்ல, carrot colour, carrot orange, orange கூட இந்த அளவுக்கு இருக்குமான்னு தெரியல.
ஆ cat colour.
ஆனால்
ஃபோனில் இருக்கிறதோட நேரில் பார்க்கறதுக்கு டார்க்காக இருக்குது. ஃபோனில் தான் லைட்டாக இருக்குது கலர்.
சரி, this is my saree.
Blue colour, பச்சை கலர்.
ஓப்பன் பண்ணலாமா?
பண்ணலாமே. கண்டிப்பாக இந்த சாரீ கட்டிட்டு வாங்கன்னு கேட்பாங்கன்னு நினைக்கிறேன்.
இல்லை இல்லை, அப்படின்னாலும் என்னால் தைக்க முடியாது, வேலைகள் இருக்குது.
3 நாளில் எப்படி
இருக்கிற சாரீ போட்டுக்கலாம்.
பார்த்து.
டபுள் ஷேட் தான் போச்சு இதுவும். இப்போ ப்ளூ மட்டும் இல்லை, க்ரீனும் ஷேடாக தான் இருக்குது.
ஆமாம், ஃபோனில் பார்க்க இது டார்க் ப்ளூவாக இருக்குது.
ஆ, க்ரீன் இது ப்ளூ ஒரே மாதிரி தெரியுது. அதில் பெட்ஷீட்டில் கட் பண்ணிடக்கூடாதுல்ல, அதை தான் தூக்கி வச்சு கட் பண்ணுறேன். நல்லா இருக்கா மச்சி?
ம்.
செட்டாக போட்டால் நல்லா இருக்குமோ? முதல்ல மூச்சு கழுவுனாவே நல்லா இருக்கும். மேம் நல்லா இருக்கா?
சூப்பர்.
பொய் சொல்லக்கூடாது.
ஏ, நீ எதை கேட்டாலும் சூப்பராக இருக்கும். அதான் டாப்பராக வேற இருக்க.
ஏ,
என் கண்ணுக்கு நீ அழகாக தான் தெரியுற.
உன் கண்ணுக்கு நான் அழகாக தான் தெரிவேன், அதுல எந்த டவுட்டும் இல்லை.
அப்புறம் என்ன, என் கண்ணுக்கு எப்போ அழகு தான். நீ கிழவியான கூட அழகாக தான் இருப்ப.
பா, இப்பயே வயசு ஆயிடுச்சுதான்ப்பா. சரி கூட வந்துச்சு, இன்னும் கிஃப்ட் வாங்கல. என்ன கிஃப்ட் வாங்கியிருக்கிறோம்னு சொல்லிட்டு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
பாய்.
பாய் பாய்.